பாசுபத அஸ்திரத்துக்கு அஞ்சி ஓடி வந்த பானுகோபன் சுற்றமாக கருதப்பட்ட அமைச்சர்களுடன் கலந்து பேச விரும்பவில்லை. போர்க்கலையில் சிறந்த படைத்தலைவர்களுடனும் பேச விரும்பவில்லை. யானையின் பகையாகிய சிங்கத்தின் பெயரிலான இருக்கையில் அமர்ந்திடவும் விரும்பவில்லை. நடனப் பெண்களின் ஆடலையும் காண விரும்பவில்லை. இசைக்கலையில் வல்லவர்களான பெண்களின் பாடலை கேட்பதில் மனம் பற்றவில்லை. ஊடல் கொண்டு பின்னர் கூடும் காதல் மாதரின் சேர்க்கையையும் நினைக்கவில்லை. பகைவரின் கணைக்கு எதிரில் நிற்க ஆற்றாது அஞ்சி வந்ததால் பானுகோபன் வெட்கமடைந்தான். மிகுந்த மன உளைச்சல் ஏற்பட்டது. அந்த உளைச்சல் வேறு எதிலும் மனதை பற்றவிடாமல் செய்தது. இந்த காட்சிகளையெல்லாம் கச்சியப்பர் மந்திரக் கிளையொடு மருவ வேண்டலன், தந்திரத் தமரொடும் சார்தல் வேண்டலன், சிந்துரத் தொல்பகை சென்னி போற்றிய இந்திரப் பெருந்தவி சிறுக்கை வேண்டலன், ஆடுறு மங்கையர் ஆடல் வெஃகலன், பாடுறு மங்கையர் பாடலில் பற்றலன், கூடுறு மங்கையர் குழாமும் நோக்கலன், ஊடுறு மங்கையர் புணர்ப்பும் உண்ணலன் என்று பானுகோபனின் மனதை அழகாய்ச் சித்தரிக்கிறார் கச்சியப்பர். முதல் நாள் போரில் அனைத்தையும் இழந்து வெறுங்கையோடு இலங்கை புக்க ராவணனும் அதே நிலையில் இருந்தான். மாதிரம்.